Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம விநாயகர் வாங்கி வந்து வீட்டில் வழிபட்டு பூஜை செஞ்சு நம்ம அந்த வீடியோ தான் பார்த்துட்டோம். அதோட கண்டினியூஷன் தான். இனி மூணாம் நாள் வந்து விநாயகரை வந்து நாங்கள் கடலில் விட போகிறோம். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. Okay, super. எங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நாங்கள் வீட்டிலேருந்து என்ன பண்ணோம், விநாயகரை வந்து ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு நாங்கள் கடலுக்கு கொண்டு போயிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து கடல் பக்கம் தான். லாஸ்ட் டைம் நான் விநாயகரை வந்து விட்றப்ப வந்து கீழே விழுந்துட்டேன். இந்த வாட்டி நான் விநாயகரை நான் வந்து விட போல் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டா நான் கடலில் கரைக்க சொல்லிட்டோம். அவர் தான் இவங்க. நீங்களும் வந்து உங்கள் ஊரில் வந்து விநாயகரை விட்றப்ப இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் நீங்கள் கோயிலில் நீங்களும் வந்து உங்கள் வீட்டாண்ட கிணறு இல்லை கோவிலில் கூட நீங்கள் விநாயகரை வச்சுருங்க. Okay, super. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all.
Bye.